திருவாரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரிய கழகத் தலைவர் இளையராஜா, திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருவாரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் அக்டோபர் மாதம் வரை நகர்ப்புற பகுதிகளில் 54 முகாம்களும் ஊரக பகுதிகளில் 131 முகாம்களும் என மொத்தம் 185 முகாம்கள் நடைபெறும். இந்த முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளை சார்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளை சார்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படும். அத்துடன் முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல்நலை பேணும் வகையில் மருத்துவ சேவைகளை வழங்க மருத்துவ முகாம்களும் நடத்தப்படும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் தன்னார்வலர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று முகாம் நடைபெறும் நாள், இடம் குறித்த விவரங்கள், அங்கு வழங்கப்பட உள்ள பல்வேறு அரசு துறைகளின் திட்டங்கள், சேவைகளை விவரித்து அவற்றில் பயனடைவதற்கான தகுதிகள், தேவைப்படும் ஆவணங்கள் குறித்து தெரிவிப்பதோடு தகவல் கையேட்டினையும் விண்ணப்பத்தினையும் வழங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் அட்டவணைப்படுத்தப்பட்ட குறிப்பிட்ட நாட்களில் பொதுமக்கள் தொடர்புடைய முகாம்களில் கலந்து கொள்ளலாம். மேலும் இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் எவரேனும் இருப்பினும் முகாம் நடைபெறும் நாளன்று முகாமிற்கு சென்று தங்கள் விண்ணப்பத்தினை அளிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும். இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் காலையில் பெறப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு வருவாய்த்துறையின் சார்பில் ஒரு பயனாளிக்கு சொத்து வரியில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஆணையும், நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் ஒரு பயனாளிகளுக்கு வீட்டு வரி ரசீதும், வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் 3 பயனாளிகளுக்கு வேளாண் இடுபொருட்களையும் வழங்கினர். முத்துப்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரிய கழக தலைவர் இளையராஜா அவர்கள் பார்வையிட்டு வருவாய்த்துறையின் சார்பில் 41 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும், 4 பயனாளிகளுக்கு வருமானச் சான்றிதழும், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மூலம் 4 பயனாளிகளுக்கு விவசாய கடனிற்கு ஆணையினையும், வேளாண் உழவர் நலத்துறையின் சார்பில் 6 பயனாளிகளுக்கு வேளாண் இடுபொருட்களையும், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டையினையும் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டி ஊராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரிய கழக தலைவர் இளையராஜா, திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் பார்வையிட்டு வருவாய்த்துறையின் சார்பில் 4 பயனாளிகளுக்கு வருமானச் சான்றிதழையும், பயனாளிகளுக்கு சாதி சான்றிதழ்களையும், 3 பயனாளிகளுக்கு இருப்பிடச் சான்றிதழையும், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்பினையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தனி மாவட்ட வருவாய் அலுவலர், நில எடுப்பு நெடுஞ்சாலைத்துறை திட்டங்கள் அருண் சத்யா மற்றும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலர் சங்கர், உதவி ஆணையர் கலால் ரவிச்சந்திரன், மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் யோகேஸ்வரன், மன்னார்குடி நகர்மன்ற தலைவர் மன்னை தா சோழராஜன், நகராட்சி ஆணையர் சியமலா, நகராட்சி மேலாளர் மன்சூர், முத்துப்பேட்டை பேரூராட்சி தலைவர் மும்தாஜ் நவாஸ்கான், திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரி, மன்னார்குடி முத்துப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று திருத்துறைப்பூண்டி அருகே கட்டிமேடு தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.